கௌரி, இது எத்தனாவது ஜாமம்?
ஏன் கேக்குற?
நான் ஒரு கேள்வி கேட்டா என்கிட்டே எதிர்கேள்வி கேப்பியா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு.
சாயங்காலம் பொழுது சாஞ்சு ராத்திரி ஆரம்பிக்கிற முதல் ஜாமம்.
பரவாயில்லையே, இந்த கணக்கெல்லாம் உனக்கு தெரியுமா?
நீ வளர்த்த பொண்ணுனா இத்தனை வருஷம் நான் உன் பின்னாடி தானே சுத்திட்டு இருக்கேன், இது கூடவா தெரியாம இருப்பேன்?
சரி, நான் சொல்றத இப்ப கவனமா கேட்டுக்க. ஆந்தைங்க அதி உக்கிரமா இருக்கிற ராத்திரி பொழுதும், பறவைங்கெல்லாம் கண்ணு முழிச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துற விடியற காலை பொழுதும், இந்த ரெண்டு பொழுதும் சந்திக்கிற அந்த நாழிகையில வேதவல்லி அம்மா கொடுத்த பேழப்பெட்டிய பாதுகாப்பா கொண்டு போய் வைக்கணும், சரியா?
சரி துர்கா, ஆனா பேழைய எங்க வைக்கணும்னே சொல்லலையே.
அது எனக்கும் தெரியாது. அது வந்து நீ புறப்படுறப்ப அந்த பெட்டியே உன்னை வழிகாட்டி கூட்டிட்டு போகும். அந்த பெட்டிய வைக்க வேண்டிய இடத்துல வச்சுட்டு திரும்பி பார்க்காம வேதவல்லி அம்மா வீட்டுக்கு போய் அவங்க பாதுகாப்புல இருந்துட்டு விடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு போயிடு.
ஏன் இதுக்குன்னு கேள்வி கேட்க தோணுது, ஆனா வேண்டாம். எல்லாத்துக்கும் பதில் தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? நீ சொன்னத சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
ம், சரி கௌரி.
அப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியாது. துர்கா அம்மா சொன்னதை அப்படியே செஞ்சிட்டீங்க, அப்படிதானம்மா?
ஆமாண்ணே.
அம்மா, இப்ப நம்ம வேதவல்லி அம்மா வீட்டுக்கு தானே போறோம்?
ஆமா, ராத்திரி அவங்க வீட்டுல தங்கிட்டு காலையில தான் நம்ம வீட்டுக்கு போகணும்.